1 பேதுருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிங்க.
மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல்.
ஆமென். ஆமென். மக்கள் ஒரு நிமிஷம். இப்போ மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து விலை உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தலாகிய புறம்பான அலங்கரிப்பாகிய சத்துரு உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. இது வேதம். ஒத்துக்குவியா? ஒத்துக்குவியான்னு கேட்டேன். தலைமுடியை என்ன பாடுபடுத்துவோம் தெரியுமா? ஆமேன். அதுக்கு மட்டும் வாய் இல்லை, இருந்தா வலிக்கும், கத்தும். டேய் என்ன இந்த பாடு படுத்தாதடா. எத்தனை ஸ்லைடு வைப்பாங்க தெரியுமா? ஐயோ ஐயோ, அவ்வளவு ஸ்லைடு. அப்புறம் அந்த முடிக்கு வேண்டி முடிய முறுக்கு வரணும், அந்த என்ன இந்த திருங்கி திருங்கி வரணும். அதுக்கு கரண்ட்ல இப்போ ஒரு மிஷின், அந்த மிஷினை வச்சு வலிச்சா போதுமா, முடி சுருண்டு சுருண்டு வரும். தலைமுடியை படுத்துகிற பாடு இருக்கு. வேதம் சொல்லுது, அது மகிமையாய் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, உன் புருஷனுடைய கிரீடம், உன் புருஷனுடைய ஆசீர்வாதம். எது? பெண்களின் தலைமுடி. ஆனா இதை பின்னி என்ன பாடுபடுத்துறோம் தெரியுமா? ரெண்டாவது, பொன்னாபரணங்களை அணிந்து. சிலர் கேட்பாங்க, புதிய ஏற்பாட்டில் நகை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அப்படின்னு கேட்பாங்க. இந்த வசனம் சொல்லுது, பொன்னாபரணங்களை அணிவது சத்ருவாகிய அலங்காரம். நெக்ஸ்ட், உயர்ந்த வஸ்திரங்கள் இருக்கக்கூடாது. யோசிங்க. ஆனா இதுக்கு மாறா என்ன செய்யணும்? பிள்ளை வாசிமா.
அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற
அழியாத அலங்கரிப்பா இருக்கிற,
சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய
நல்லா கேளுங்க, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய.
இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது.
அப்ப சாந்தமும் அமைதியும் ரொம்ப தேவை இருக்கா? அல்லேலூயா. சத்துருவை ஜெயிச்சா சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி உங்ககிட்ட வரும்.
yeshua எல்லாருக்கும் வராது. யாரு சத்ருவை ஜெயிக்கிறியோ அவங்ககிட்ட வரும். எனக்கு ஒரு விஷயம் தெரியும், என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெண்டிகாஸ்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நகை நட்டு போட மாட்டாங்க. பெந்தகோஸ்தே சபைகளில் நகை நட்டே போட மாட்டாங்க. காற்றுலையும் ஒன்று இருக்காது, கழுத்தில் ஒன்று இருக்காது, ஒன்று இருக்காது, வெறும் வஸ்திரம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க வாங்குகிற வஸ்திரத்துக்கு விலை, நான் நம்ம மாவட்டத்தை சொல்கிறேன், பாவம் அடுத்த மாவட்டத்துக்கு போனீங்கன்னா அந்த அளவெல்லாம் இருக்காது. இங்கே ஒரு புடவை வாங்கினா 10,000 ரூபாய் புடவையாக இருக்கும். அப்புறம் கட்டுறது வெளிநாட்டு வஸ்திரமாக இருக்கும். என்ன விலை? 10,000 ரூபாய். ரைட். தலையில் பூ வைக்க மாட்டாங்க, சூப்பராக இருக்கும். பூவே வைக்க மாட்டோம். ஆனால் ஸ்லைடில் ஒரு பூ இருக்கும். அது என்ன பூ? ஒன்றில் இரும்பில் பூவாக இருக்கும், இல்லை பிளாஸ்டிக்கில் பூவாக இருக்கும். அந்த பூவை மேலே சொருகிடுவோம். ஆனால் அதில் என்ன இல்லை அப்படின்னா அழகு இருக்கும், வாசனை மட்டும் இல்லை. ஆமென். இது எல்லாம் வேதத்துக்கு புறம்பான சம்பவம் என்று சொல்லி நமக்கு தெரிந்தும் நாம் அதை செய்கிறோம். ஆனபடியினால் நம்முடைய சத்ருவை நாம் ஜெயிக்க முடியல. கல்யாண வீட்டுக்கு போகிற நேரம் பூ வைக்கணும்னா பூ வைப்போம், பொட்டு வைக்கணும்னா பொட்டு வைப்போம். ஆமேன். அது தவறு என்று தெரியாது. தேவன் பார்க்கிறார், பாஸ்டர் பார்க்கல, விசுவாசி பார்க்கல, தேவன் பார்க்கிறார் என்கின்ற எண்ணம் இருக்குமா? அப்புறம் நகை போடாமல் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கல்யாண வீட்டுக்கோ கச்சேரி வீட்டுக்கோ போனால் அவங்க சொந்தக்காரங்களாம் நகை போட்டு வருவாங்க. இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? சூப்பராக இந்த முந்தானேன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை இப்படி எடுத்து இப்படி வச்சு இங்கே எடுத்துக்கிடுவாங்க காதுக்குள்ள. ஏன்னா காதில் இருக்க வெளியே தெரியக்கூடாது. ஆமேன். அப்புறம் எதுக்கு கலத்துன? உனக்கு அது குற்றமாகி தெரியுது, அலங்காரம் இல்லை என்று தெரியுது, அப்புறம் எதுக்கு கலத்தி இருக்கிற? அது எங்கள் பாஸ்டர் ஞானஸ்நானம் தரணும்னா நகையை கலத்த சொன்னார். அப்படி ஞானஸ்நானம் எடுத்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். ஆமேன். தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மைமைப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, சத்தியத்துக்கு கீழ்ப்படி. சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். சத்தியவான் இல்லாதவன் என் சத்தம் கேட்க மாட்டான். அவனை புறம்பே தள்ளு, அவ்வளவுதான், வாஷ் அவுட். எவன் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து பயப்படுறானோ சத்தத்துக்கு, அவன் தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா, அல்லேலூயா. கீழே வாசிங்க,
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும்,
நல்லா கேளுங்க. இங்க இப்படியே பூர்வத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகள்.
தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்கள்
ஒரு நிமிஷம், இந்த பரிசுத்த ஸ்திரீகள் யார்?
தலைமுடி பின்னாதவர்கள், நகை நட்டு அணியாதவர்கள், உயர்ந்த வஸ்திரங்கள் உடுக்காதவர்கள், இப்படிப்பட்ட பரிசுத்த ஸ்திரீகள். தொடர்ந்து வாசிங்க.
பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து
புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
தங்களை அலங்கரித்தார்கள்.
இன்னைக்கு உண்மையிலேயே புருஷனுக்கு கீழ்ப்படுகிறோமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நான் பெருசா, என் பொண்டாட்டி பெருசா? என் பொண்டாட்டி நினைப்பாப்புல நான் பெருசா, என் மாப்பிள்ளை பெருசா? நான் தான் பெருசு. மாப்பிள்ளை நினைக்கிறேன் நான் தான் பெருசு. கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னா, மாப்பிள்ளை விட்டு கொடுக்கிற சுபாவத்துக்குள்ளே கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. எல்லா வீட்டிலும் இதான் நடக்குதுங்க. புருஷன்மார் விட்டு கொடுக்கணும், இல்லை சண்டை சச்சரவு. தேவ சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே,